மட்டன்லேயே வந்து ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபின்னு பார்த்திங்கன்னா நுரையீரல் தாங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட கொழுப்பு சத்தே கிடையாது. அதே மாதிரி மூச்சு விட சிரமப்படுறவங்களுக்கு, ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு, வீசிங் இருக்கவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து அடிக்கடி வாங்கி செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் கூட செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே போல் நான் வந்து சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே போட்டு வதக்கி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் நல்லா கழுவி வச்சுருக்கிற நுரையீரல் வந்து எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த நுரையீரல் பார்த்திங்கன்னா இப்போது இருக்கிறத விட வெந்ததுக்கப்புறமா ஒன் தேர்டாக வந்து சுருங்கிருது. இதுலேருந்து நிறைய தண்ணி விடுது. தண்ணியெல்லாம் விட்டது போக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஹாஃப் அளவு குக் ஆகிருக்கும். மறுபடியுமே வந்துட்டு நான் ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக வரணும் அப்படிங்கிறக்காக சிக்கன் மசாலா வந்து நான் சேர்த்திருக்கேன். சிக்கன் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி போட்டு சுண்டி வர அளவுக்கு வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டான மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த விதமான எக்ஸ்ட்ரா மசாலா அதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.